அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமை அருமையான குரோதி வருடம் ஆனி மாதம் முப்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். அதுக்கு முன்பாக நம்ம திருவான்மியூரில் நடைபெற்ற பாம்பன் சுவாமிகள் கும்பாபிஷேகத்தில் போய் கலந்துக்கிட்டோம். நம்ம அந்த பத்திரிக்கை வீடியோ ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு நிறைய பேர் கோயிலுக்கு நம்மளை பார்க்குறக்காக வந்திருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. அந்த கும்பாபிஷேகத்தில் நமக்கு ரொம்ப சிறப்பான ஏற்பாடுகள் செய்து கொடுத்து நமக்கு வந்து உண்மையிலே ராஜ மரியாதை அங்கே கிடைத்தது. நம்ம அன்பர்கள்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவலர்களெல்லாம் நம்மளுடைய வீடியோஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னது. அங்கே கோயிலில் இருந்தவங்க நிறைய காவலர்கள் வந்து நம்ம வீடியோவில் பார்த்துருக்காங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஒவ்வொருத்தரும் வந்து ஐயா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மக்கள் நிறைய பேர் வந்து அங்கே வந்திருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆயிரம் பேர் பக்கம் நம்மளுடைய டிஓடிஸ் அன்பர்கள் சென்னையிலேருந்து நம்மளை பார்க்குறதுக்காக அங்கே வந்திருந்தாங்க. சிறப்பாக நடைபெற்றது கும்பாபிஷேகம். ரொம்ப பக்கத்திலிருந்து அந்த கும்பாபிஷேகத்தை பார்க்கும் பாக்கியத்தை கொடுத்தான். இதற்காக நம்முடைய வம்சி அவர்களுக்கும் நம்முடைய தமிழக அரசுக்கும் நம்ம வந்து நன்றி தெரிவிச்சுக்கணும். நமக்கு பத்திரிகை கொடுத்து விஐபி பாஸ் கொடுத்து நமக்கு வந்து நல்ல ஒரு ஏற்பாடு செய்து கொடுத்த கோயில் நிர்வாகத்துக்கும் நம்ம வந்து நன்றி தெரிவிச்சுக்கணும். வாங்க ஞாயிற்றுக்கிழமையை பற்றி பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொல்கிறது தான். ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலரை டு ஆறு பொன்னான ராகு காலம். அஷ்டமி முடிந்தவுடன் ராகு காலம் வருகிறது. அதனால் ராகு காலத்தை போய் நீங்கள் பாருங்கள். ஏன்னா நான் அஷ்டமி வந்து நாலு மணிக்கே முடிஞ்சிருது. அஷ்டமியில் நீங்கள் கோயிலுக்கு போகணுன்னா நாலு மணிக்குள்ளே போயிட்டு வாங்க. நீங்கள் வந்து பைரவருக்கு தீபம் போடுறது அந்த மாதிரி இருந்தால் காலையில் போய் பண்ணுங்கள். நீங்கள் வந்து அஷ்டமி அன்னைக்கு பைரவரை வழிபடுவது மிக மிக சிறப்பான விஷயம். அஷ்டமியில் துர்க்கையை வழிபடுவது சிறப்பான விஷயம். நீங்கள் என்னென்னா கேட்டுட்டு இதை வந்து அப்படியே விட்டுட்டு போகிறதுக்கு ஒரு முறை செய்து பாருங்கள். வாழ்க்கை வந்து மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கும். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். மாலை நாலு மணி இரண்டு நிமிடம் வரைக்கும் அஷ்டமி திதி, அதன் பின்பு நவமி வளர்பிறை. இரவு ஒன்பது மணி பதினாறு நிமிடம் வரைக்கும் சித்திரை நட்சத்திரம், அதன் பின்பு சுவாதி நட்சத்திரம். அதிகாலை ஐந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் சிவம் naamayogam நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு சித்தம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் அஸ்வினி, யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் சுவாதி, அவயோகி ராகு. அதிகாலை மூணு எட்டு வரைக்கும் பத்திரை, பின்பு மாலை நாலு மணி இரண்டு நிமிடம் வரைக்கும் பவகரணம் இருக்கிறது. பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு பாலவகரணம் ராகு. பாலவகரணமும் ராகு காலமும் நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் ஒன்றாக வருகிறது. அந்த நேரத்தில் போய் நீங்கள் ராகு பகவானுக்கு விளக்கு போடுறது, ராகு பகவானை போய் வழிபடுறது, ராகு கேது வழிபாடு செய்வது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ராகு திசை நடப்பவர்களுக்கு, கேது திசை நடப்பவர்களுக்கு, ராகு புத்தி கேது புத்தி நடப்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். தொடர்ந்து ஒன்பது வாரம் நீங்கள் வந்து போய் ராகு நவகிரகத்தில் இருக்கிற ராகு பகவானுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்தீங்க, விளக்கு போட்டீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ராகு பகவானுக்கு நவகிரகத்தில் போடும்போது இரண்டு விளக்கு போடுங்க, ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த மூன்று ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. ஆந்தை படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் அன்றாட வேலையை மட்டும் செய்து கொள்ளுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வணங்குங்கள். இன்றைய நாள் இறை வழிபாட்டுக்கு உண்டான நாளாக இறைவனோடு கலந்திருங்கள், எம்பெருமானோடு. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் நூறு சதவீதம் இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் இரண்டாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை, பிறகு பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி.
நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் பொன்னான மாலை வேளை உங்களுக்கு நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீத வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும்.
இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்துன்னு பார்த்தோம். நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.